ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான பெர்ஃபெக்டான சிக்கன் கட்லெட் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதே மாதிரி இஃப்தார் டைமில் நீங்கள் செஞ்சு அசத்துங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சிக்கன் எல்லாம் வேக வச்சு எடுத்துடலாம். அதுக்கு ஒரு குக்கரில் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு போன்லெஸ் சிக்கனை சேர்த்துக்கோங்க. அது கூடவே நம்ம உருளைக்கிழங்கையும் சேர்த்து வேக வச்சிடலாம். சிக்கன் வேகும்போது உருளைக்கிழங்கும் நமக்கு சேர்ந்தே வெந்துடும். அதனால உருளைக்கிழங்கையும் சேர்த்தே வேக வச்சிருங்க. இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் சேர்த்தா போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வேக வச்சு எடுக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துடலாம். சிக்கனும் உருளைக்கிழங்கும் எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவில் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குக்கர் மூடி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு போல் விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் சிக்கனும் உருளைக்கிழங்கும் நல்லா வெந்து வரும். இப்போ ஒரு பேனை ஹீட் பண்ணி அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனதும் நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். மீடியம் சைஸாக இருந்தால் ரெண்டு வரைக்கும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் பச்சை மிளகா சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் சீக்கிரமாக வசங்கிறதுக்கு உப்பு சேர்த்துடலாம். ஆல்ரெடி நம்ம சிக்கன் வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருந்தோம். அதனால இப்போ வெங்காயத்தில் உப்பு சேர்க்கும் போது பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் எல்லாம் நல்லா வசங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம தக்காளி சேர்த்துடலாம். ஒரு சின்ன மீடியம் சைஸ் தக்காளி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. தக்காளி எல்லாம் ஓரளவு மசிஞ்சதும் நம்ம இதில் மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்த்துடலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா, ஒரு கால் டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவு வரைக்கும் நல்ல மிளகு தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் காஷ்மீரி சில்லி சேர்க்குறதா இருந்தால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து சிக்கன் எல்லாத்தையும் நான் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா சிக்கனில் எல்லா இடம் படம் மாதிரி நல்லா வசக்கி விட்டுக்கோங்க.
இப்போ இதிலே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி ஓவராக சேர்க்காதீங்க, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவே கரெக்டாக இருக்கும். அப்போ தான் மசாலா சிக்கனில் எல்லா இடமும் கரெக்டாக செட் ஆகி வரும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வேக வச்சு எடுத்த உருளைக்கிழங்க நான் மசிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அதையும் இந்த சிக் இந்த சிக்கனோடய சேர்த்து நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. ரெசிபியை இஃப்தார் டைமுக்கு நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ லாஸ்ட்டு மல்லியிலேயே சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இது ஆறுனதை நம்ம உருண்டை பிடிச்சி கட்லெட் செஞ்சிடலாம். இப்போ எல்லாமே நல்லா ஆறியாச்சு. இப்போ இதை உருண்டை பிடிச்சி ஒவ்வொன்றா நம்ம தட்டி தட்டி எடுத்துடலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் எடுத்துக்கோங்க. ரவுண்டுனா ரவுண்டாக எடுத்துக்கோங்க, ஹார்ட்னா ஹார்ட்டாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து எடுத்து இந்த மாதிரி ரவுண்டு ஷேப்லேயே பண்ணி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷமாவது அப்படியே செட் ஆகி வரட்டு. அதுக்கப்புறம் நம்ம பிரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணி எடுத்துடலாம். இருக்கட்டு. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயாச்சு. இப்போ நம்ம எக்கில் டிப் பண்ணி ப்ரெட்டில் கோட் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு ரெண்டு எக்கை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம உருண்டை பிடிச்சி நம்ம தட்டி வச்ச ஒவ்வொரு பீஸாக எடுத்து எக்கில் டிப் பண்ணி ப்ரெட்டில் கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போலவே எல்லா கட்லெட்டையும் நீங்கள் எக்கில் டிப் பண்ணி ப்ரெட்டில் கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நீங்கள் ஃப்ரை பண்ணிவிட்டு மீதியை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான், எல்லாத்தையும் நம்ம கோட் பண்ணி எடுத்தாச்சு. இது ஒரு பத்து நிமிஷமாவது அப்படியே செட் ஆகி வரட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம ஃப்ரை பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். கட்லெட் எதுவுமே உடையாமல் இல்லைன்னா அதில் உள்ள பிரெட் கிரம்ஸ் எல்லாம் வந்து பிரிஞ்சு போகாமல் கரெக்டாக நமக்கு செட் ஆகி வரும். இப்போ ஒரு பேனில் ஆயில் ஹீட் பண்ணி ஒவ்வொரு கட்லெட்டாக நம்ம அதில் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஓரளவு வெந்ததுக்கு அப்புறம் நீங்கள் மாற்றி மாற்றி போடுங்க, இல்லைன்னா பிஞ்சிரும். கொஞ்சம் கீழே எல்லாம் நல்லா செட் ஆகி வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து மாற்றி மாற்றி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு சைடு ஃபுல்லாக வெந்துருச்சு, அடுத்து மாற்றி மாற்றி போட்டாச்சு. இப்போ நம்ம கட்லெட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான ரெசிபி, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பாருங்கள், நான் பிச்சு காட்டுறேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இந்த இஃப்தார் டைமுக்கு நீங்கள் இதே மாதிரி செஞ்சு அசத்துங்க.